வந்து எங்கள் ராமச்சந்திரன் முதல்ல ஒரு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் ஒரே ஃப்ளைட்டில் நாலு பேர் வரைக்கும் கொண்டு போகலாமா இல்லையா? ஒவ்வொரு ஃப்ளைட்
போலீஸ் கும்பலாக அந்த பிளாஸ்டிக்
இல்லைடா, அப்படியே யாரும் வரலன்றாரு.
பிராண்ட் சொல்லிடா.
எங்கே விழுந்துச்சு ஸ்பாட்டு கேட்டு ஜிஎம் பெல்லும் கூட கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆச்சுன்னா ஒரு மூணு கிரிட்டு பே அப்படியே அப்படியே டக்குன்னு அது சைடில் ஒரு செவன்டீன் ஃபீட் அந்த சைடில் இருக்கிற செவன்டீன் ஃபீட் போய் மாட்டாரு. ரிமைனிங் பீப்புள் திடீர்னு நீங்கள் கேட்கறத தேவையான அந்த இதெல்லாம் ஹார்னஸ் எல்லாம் போட்டு தான்.
சார், கேமரா பெரிய கேமரா கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் கட்டுமான பணிகளின் போது ஏற்பட்ட எதிர்பாராத விபத்தில் மனம் வருத்தம் அளிக்கின்ற அளவில் ஒன்பது தொழிலாளர்கள் உயிரிழந்த நிகழ்வை முன்னிட்டு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை நேரில் பார்வையிட்டு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் உத்தரவிட்டதன் அடிப்படையில் காலையில் ஸ்டான்லி மருத்துவமனையில் உயிரிழந்த ஒன்பது நபர்களுடைய உடல்களை பார்வையிட்டோம். அங்கே சிகிச்சை பெற்று வருகின்ற ஒரு நபர் தொழிலாளியுடைய நலன் குறித்து விசாரித்து தக்க சிகிச்சை அளிப்பதற்கு டீன் அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டு இப்போது இங்கு வந்திருக்கின்றோம். இந்த விபத்து குறித்த தகவல்களை மாண்புமிகு முதல்வரிடத்தில் தெரிவிக்க இருக்கின்றோம். நாம் இந்த கட்டுமான பணிகளை பெல் நிறுவனம் எடுத்திருக்கின்ற ஒப்பந்த அடிப்படையில் அவர்களிடத்திலே மெட்டல் கர்மா என்ற நிறுவனம் இந்த பணிகளை செய்து வருகிறது. இந்த பணிகள் நடைபெற்ற போது நேற்று மாலை எதிர்பாராத இந்த விபத்து நிகழ்வுற்றிருக்கிறது. அதில் உயிரிழந்திருக்கின்ற ஒன்பது பேரும் அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்ற நபர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளி. இது நாம் எதிர்பாராத ஒரு விபத்து, மிகுந்த மனவேதனை அளிக்கின்ற ஒரு சங்கடத்திற்குரிய ஒரு நிகழ்வாக அமைந்துவிட்டது. நிகழ்வு குறித்து தகவல் அறிந்தவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்னை இங்கே வருவதற்கு ஆணையிட்டார்கள். அதேபோல் வாரியத்தினுடைய தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களையும் இந்த சம்பவங்கள் குறித்து உடனடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார்கள். நேற்று இரவே நம்முடைய மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நாசர் அவர்களும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கணேசன் அவர்களும் இங்கே நேரடியாக வந்து பார்வையிட்டு அதேபோல் இறந்து போனவர்கள் உடல்களையும் பார்த்துவிட்டு அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதேபோல் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் அனைவருமே இந்த பணிகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இறந்து போனவர்கள் அவருடைய குடும்பத்தாருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கொண்டு இது விபத்து காரணமாக வழங்கப்படுகின்ற இழப்பீடுகளை அவர்கள் பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
சார், இப்போ விபத்து நடந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்த்து நம்ம தமிழக அரசு சார்பாக யாராச்சும் போய் பேசியிருக்காங்களா?
நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட ஆட்சியரிடத்தை தொடர்பு கொண்டு அவர்கள் குடும்பத்தாருக்கான அந்த செய்திகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ அவங்க சடலங்களை கொண்டு செல்ல என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளும்?
அவருடைய உடற்கூறு ஆய்வு நடைபெற இருக்கிறது. அது முடிவு பெற்ற பிறகு எம்பாமிங் என்கின்ற அந்த உடல்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான அந்த நடைமுறை செய்யப்பட்டு விமானத்தின் மூலம் அவர்களுடைய உடல் அஸ்ஸாம் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
சார், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டோட்டலா ஃபுல்லா கொலாப்ஸ் ஆகி விழுந்ததா சொல்றாங்க. அதாவது இந்த நிறுவனம், இந்த மெட்டல் கர்மான்ற நிறுவனம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம்னு சொல்றாங்க. ஆனா டோட்டலா கொலாப்ஸ் ஆகி விழுற அளவுக்கு இது நடந்திருக்குன்னா அப்போ அவங்க எவ்வளவு பெரிய தவறு செய்திருப்பாங்கன்னு.
இல்லை, முழுவதும் கொலாப்ஸ் ஆகல. நம்ம பார்க்குறோம், அது ஒரு எட்டு பேர் இருக்கிறதுல ஒரு மூணு பேர் இது இந்த இது நடைபெற்றிருக்கிறது. நீங்களே சொன்னது போல் அந்த நிறுவனம் இதில் பிரசித்தி பெற்ற நிறுவனம், இதில் தொழில் திறமை வாய்ந்த நிறுவனம். அதனால்தான் பெல் நிறுவனம் மூலமாக அவர்கள் இந்த பணியை செய்து வருகிறார்கள். இருப்பினும் பெல் நிறுவனத்தை சேர்ந்தவர்களும் வந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். நம்முடைய காவல்துறையை சேர்ந்த உயர் அலுவலர்கள் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஆய்வு செய்திருக்கிறார்கள். நம்முடைய மின்துறை உயர் அலுவலர்களும் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். ஆய்வுக்கு முடிவுக்கு பிறகு என்ன என்பது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இது மாதிரி ஆபத்தான வேலைகளை செய்யும் போது அதுக்கான சேஃப்டி ப்ரொசஸ் ப்ரொசஸ் குறித்து எந்த அளவுக்கு நீங்க வந்து தமிழ்நாடு அரசோ சரி இல்ல வேற எந்த துறையை சார்ந்தவங்க எந்த அளவுக்கு ஈடுபடுறாங்க?
இல்லை, இது தமிழ்நாடு அரசு மாத்திரமல்ல, உலகளவில் இதற்கென்று சில நடைமுறைகள் இருக்கிறது. இது போன்ற பெரும் கட்டுமான பணிகள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கு என்ன முன்னேற்பாடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது, அந்த அடிப்படையில் அவர்கள் அதற்கான முன்னேற்பாடுகளோடு தான் அந்த பணியை செய்திருக்கிறார்கள் என்பது முதற்கட்டமாக தெரிய வருகிறது. ஆய்விற்கு பிறகு அடுத்த கட்டம் தெரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.